தண்ணீரோடு வந்த துளி. ஒரு நாள் அழகான வெண்மையான புறா ஒரு கருப்பு காகத்துடன் நட்பு ஏற்படுத்தியது. இருவரும் ஒரே மரக்கிளையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். புறா எப்போதும் அமைதியாகவும் இனிமையாகவும் நடந்து கொண்டு வந்தது. ஆனால் காகம் மட்டும் மற்ற பறவைகளோடு சண்டையிடும் பழக்கத்துடன் இருந்தது. ஒருநாள் ஒரு சிறிய பையன் அந்த இருவரையும் பார்த்து, இந்த புறா நல்லது போல தெரியவில்லையே, இந்த காகத்துடன் சேர்ந்து இருக்கிறதே என்று சொன்னான். அந்த வார்த்தைகள் புறாவை மிகவும் பாதித்தன. அது தன்னுடைய நட்பை மீளவும் சிந்திக்கத் தொடங்கியது. அந்த நாள் முதல் புறா காகத்துடன் பழக்கத்தை குறைத்தது. அது அமைதியான பறவைகளுடன் நட்பை வளர்த்தது. பிறகு அந்த புறாவை பற்றி அனைவரும் இது நல்ல பறவையாச்சே என்று பேசத் தொடங்கினர். பழமொழி: தண்ணீரோடு சேர்ந்ததுதான் தெரியும். கதையின் நெறி: நாம் யாருடன் இருப்போமோ நம்மை அவ்வாறு உலகம் மதிக்கும். முறை: நல்லவரை தேர்வு செய்யும் அறிவும் சிந்தனையும் இருக்க வேண்டும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.